மதுரையின் புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை பெருவிழா ரொம்பவே கோலாகலமாக ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும். அந்த வகையில் இறுதி நிகழ்வு, உச்சபட்ச நிகழ்வான கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் இந்த ஆண்டு எந்த நாள் எப்பொழுது நடைபெறுது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மதுரை மாநகருக்கு கோவில் நகரம் அப்படின்னும் தூங்கா நகரம் அப்படின்னும் பல்வேறு பாரம்பரிய பெயர்கள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மதுரையின் மிகப்பெரிய அடையாளம்னு சொன்னோம்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் தான் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் திருவிழா அப்படின்னாலே மதுரையில் நடைபெறும் சித்திரை திருவிழா அப்படிங்கிறது ரொம்பவே விமர்சையாக நடைபெறும். இந்த நிகழ்வில் மதுரை மட்டுமல்லாத எல்லா ஊர்களிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சித்திரை திருவிழாவில் பங்கேற்று இறைவனை தரிசனம் செய்வார்கள் அப்படின்னும், குறிப்பாக மீனாட்சி அம்மன் கோவிலில் கொடியேற்றம் நடைபெற்றால் மதுரை மாவட்டம் முழுவதும் கொடியேற்றம் நடந்ததாக மதுரை மக்கள் ப பார்ப்பாங்க. அந்த அற்புதமான சித்திரை திருவிழாவின் இறுதி நிகழ்வு அப்படின்னு சொல்லப்படும் கள்ளழகர் ஆற்றில் இறங்குவது இந்த ஆண்டு என்னைக்கு நடைபெறுது அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். சித்திரை திருவிழாவின் எட்டாம் நாள் சிகர நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லப்படுது. மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் சித்திரை மாத இருபத்தி மூன்றாவது நாள், அதாவது மே மாத ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வெகு விமர்சையாக நடைபெறும் அப்படின்னும், அன்னைக்கு இரவு ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு மேல் ஏழு ஐம்பத்தி ஒன்பது மணிக்குள் மீனாட்சி அம்மனுக்கு அம்மன் சன்னதி ஆறு கால் பீடத்தில் வைத்து பட்டாபிஷேகம் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வு ரொம்பவே சீரும் சிறப்புமாக நடைபெறும். அதே போல் சித்திரை திருவிழாவின் ஒன்பதாவது நாள்னு திக்கு விஜயம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் நாள் மே மாத ஏழாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா மதுரையின் மிக மிக முக்கியமான நிகழ்வு அப்படின்னு சொல்லப்படும் மீனாட்சி சுந்தரேஸ்வரின் திருக்கல்யாணம், சித்திரை திருவிழாவின் முத்திரை பதிக்கும் நிகழ்ச்சியான திருக்கல்யாணம் வடக்கு மேற்கு ஆடி வீதியில் பிரம்மாண்ட திருக்கல்யாண மண்டபத்தில் சித்திரை மாத இருபத்தி ஐந்தாம் நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு காலை எட்டு முப்பத்தி ஐந்து மேல் எட்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்குள் ரிஷப லக்னத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மீனாட்சி அம்மன் கோவிலின் திருக்கல்யாணம் முடிந்த பிறகு கள்ளழகர் ஆற்றில் இறங்குவதற்கு முன்பாக தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலில் கள்ளழகருக்கு எதிர் சேவை நிகழ்வு நடைபெறும். குறிப்பாக அது என்னைக்கு நடக்குதுன்னு பார்த்தோன்னா சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மே பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு துவங்கி மே இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை வரை இந்த எதிர் சேவை நிகழ்ச்சி நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கடைசியாக கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவது என்னைக்கு அப்படின்னு பார்த்தோன்னா சித்திரை திருவிழாவின் இறுதி நாள் அப்படின்னு சொல்லப்படும் மே பன்னிரெண்டாம் தேதி சித்திரை திருவிழாவின் உச்ச நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லப்படும் கள்ளழகர் ஆற்றில் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வு காலை ஐந்து ஐம்பத்தி ஓரு மணிக்கு துவங்கி ஆறு பத்து மணிக்குள் தங்க குதிரை வாகனத்தில் கள்ளழகர் வேடமிட்டு கோவிந்தா கோஷம் முழங்க சுந்தரராஜ பெருமாள் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் வெகு விமர்சையாக கோலாகலமாக நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வின் பொழுது எல்லாருமே வைகை ஆற்றில் ஒன்று கூடி கோவிந்தா கோவிந்தான கோஷம் முழங்க கள்ளழகரை வணங்கி கள்ளழகரின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.